பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அரசு விழாவில் புர்கா அணிந்து வந்த நுஸ்ரத் பர்வீன் என்ற இஸ்லாமிய பெண்ணின் முகத்தில் இருந்த புர்காவை கழற்றிவிட்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் சர்ச்சையை கிளப்பியிருந்தது. ஒரு முதலமைச்சரே இப்படி செய்யலாமா என எதிர்க்கட்சிகளும் கடும் கண்டனம் தெரிவித்தனர். இந்நிலையில் மக்களே வீதியில் இறங்கி நிதிஷ்குமாரின் புகைப்படத்தை கையில் ஏந்தியும் அதனை கிழித்தும் தூக்கி போட்டு காலால் மிதித்தும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
माफी मांगो, माफी मांगो, माफी मांगो। महिलाओं के सम्मान में, महिलाओं के महिलाओं के सम्मान में Nithish kumar माफी मांगो, माफी मांगो, माफी मांगो।
பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் கடந்த நவம்பர் பதினான்காம் தேதி வெளியாகி இருந்தது. அதில் மொத்தமுள்ள இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூற்று இரண்டு இடங்களை வென்று தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தது. இந்நிலையில் தேர்தல் முடிவுகள் வெளியாகி வெறும் ஒரு மாதங்களே ஆன நிலையில் நிதிஷ்குமார் தொடர்ந்து பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கி வருகிறார். அப்படிதான் தற்போது பீகாரில் ஆயுஷ் மருத்துவர்களுக்கு பணி ஆணை வழங்கும் நிகழ்வில் ஹிஜாப் அணிந்து கொண்டு தனது பணி ஆணையை நுஸ்ரத் பர்வீன் என்ற இஸ்லாமிய பெண் பெற வந்தார். அப்போது அந்த பெண்ணின் ஹிஜாபை நிதிஷ்குமார் சுட்டிக்காட்டினார். தொடர்ந்து ஹிஜாபை அவர் இழுத்து கழற்றி விட்டு விட்டார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. மேலும் இந்த சம்பவத்தின் போது நிதிஷ்குமாருடன் இருந்த பீகார் துணை முதல்வர் சம்ரத் சௌத்ரி நிதிஷை தடுக்க முயன்றார். இருந்த போதும் அதற்குள் ஹிஜாபை பிடித்த நிதிஷ் அதை விலக்க முயன்றார். அப்போது மேடையில் சுகாதாரத்துறை அமைச்சர் மங்கள் பாண்டே, முதல்வரின் முதன்மை செயலர் தீபக் குமார் ஆகியோர் சிரித்தபடி நின்றனர். இதனைத் தொடர்ந்து நிதிஷ்குமாருக்கு என்ன ஆனது, அவரது மனநிலை மிகவும் மோசமடைந்து உள்ளது அல்லது இப்போது அவர் நூறு சதவீத சங்கி ஆகிவிட்டாரா என ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியும் எக்ஸ் தளத்தில் வீடியோவை பகிர்ந்து விமர்சித்து இருந்தது. பெண்ணின் ஹிஜாபை விலக்கியதன் மூலம் இஸ்லாமிய சமூகத்தின் மீது என் டி ஏ கூட்டணி கொண்டுள்ள மனப்பான்மையை இது வெளிப்படுத்துகிறது என எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டி வருகின்றனர். பொதுவெளியில் இதுபோன்ற செயலில் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் ஈடுபடுவது இது முதல் முறை அல்ல. கடந்த ஜனவரியில் காந்தியின் நினைவு நாளில் மலரஞ்சலி செலுத்திய பிறகு திடீரென கைத்தட்டினார். பின்னர் கடந்த மார்ச் மாதம் தேசிய கீதம் பாடப்பட்ட போது தனது தனி செயலாளர் உடன் சிரித்தபடி பேசினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தான் தற்போது பெண்ணின் புர்காவை கழற்றிவிட்ட நிதிஷ்குமாருக்கு எதிராக பீகார் மக்கள் வீதியில் இறங்கி போராடி வருகின்றனர்.